ஈரோடு சுற்று வட்டார கொப்பரை உற்பத்தி விவசாயிகள் மற்றும் கொப்பரை வியாபாரிகளுக்கு வணக்கங்க. இன்னைக்கு 4/7/2025ங்க, வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு கொப்பரை ஏலம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற அவல்பூந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்ததுங்க. இந்த ஒழுங்குமுறை விற்பனை கூடம் எங்கே இருக்குன்னா அவல்பூந்துறையிலேருந்து வெள்ளோடு போகிற சாலையில் ஒரு கிலோமீட்டர் போனீங்கன்னா வலதுபுறமாக செயல்பட்டு இருக்குதுங்க. இன்னைக்கு ஏலத்துக்கு பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து 100 மூட்டை கொப்பரை விற்பனை கொண்டு வந்திருந்தாங்க. இதில் முதல் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 242 ரூபா 90 காசுல இருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 248 ரூபா 90 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதே மாதிரி இரண்டாம் தர கொப்பரைங்க, அதாவது இரண்டாம் தர கொப்பரைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழுகல் பருப்புங்க, சுருக்கு பருப்பு, நம்ம இளங்காயை போட்டு அந்த வெள்ளை அடிச்ச மாதிரி இருக்குங்க அந்த பருப்பு, இதுதான் இரண்டாம் தர கொப்பரைங்க. இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 150 ரூபாயில இருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 233 ரூபா 90 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அல்லது ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அதே மாதிரி இந்த கொப்பரை விலை உங்களுக்கு போதுமானதான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.